Welcome to Arts and Spiritual channel. அனைவரும் அங்கே நலமாக உள்ளீர்களா? நானும் இங்கே அதே போல் நலமாக இருக்கின்றேன். இந்த வார பதிவில் நாம் எதை பற்றி காண இருக்கிறோம் என்றால் அக்ஷய திருதியை. இந்த வாரம் மே பத்தாம் தேதி அக்ஷய திருதியை வருகின்றது. அதாவது நாளைக்கு தான் அக்ஷய திருதியை. அதை பற்றி தான் நான் அந்த பதிவில் பதிவிடுறேன். இப்போ அக்ஷய திருதியை சொல்கிறோம் இல்லையா? அக்ஷயம் அப்படின்னா முதல்ல என்ன அர்த்தம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அக்ஷயம்னா குறைவில்லாத, ஷயம் அப்படின்னா குறைந்து போகின்றது, குறைந்து குறைந்து போகின்றதுன்னு சொல்லுவா. அக்ஷயம்னா குறைவே இல்லாத, ஆ சேர்த்தின்டா அக்ஷயம் குறைவில்லாத. திருதியைனா மூன்றாவது நாள், அதாவது அமாவாசை முடிந்து மூன்றாவது நாளாக வருது இல்லையா திருதியை திதி. அதை தான் வந்து நம்ம அந்த மூணாவது நாளை தான் கணக்கெடுத்துக்கிறோம். அக்ஷய திருதியை நம்ம கொண்டாடுறோம். அதை பற்றி பார்க்கலாம். சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு அடுத்து வரும் திருதியை திதி தான் அக்ஷய திருதியை நாம் கொண்டாடுறோம். அக்ஷய திருதியை அன்று நிறைய வழிபாடு பண்ணுங்கோ, நிறைய தான தர்மங்களை செய்யுங்கோ. அதே போல் முன்னோர்களின் வழிபாடு வந்து ரொம்பவும் அவசியமானது அன்று. அதாவது நீங்கள்லாம் எப்படி ஆடி அமாவாசை, மாலை அமாவாசை, தை அமாவாசை போன்ற முன்னோர்களுக்கு வந்து முதன்மையான இடம் தருகிறீர்கள். த அவளுக்கு வந்து சுவாமி கும்பிட்றது, தொழறது, அவளுக்கு படையல் போடுறது. அதே மாதிரியான அன்றுனா அக்ஷய திருதி அன்னைக்கும் அவளை நம்ம மறக்காமல் அவளை வழிபாடு படணும் பண்ணணும். அப்போ அதே போல் வந்து தேவர்கள், ரிஷிகள், பித்ருக்கள் இவ மூணு பேரோட வழிபாடு வந்து அன்னைக்கு மிகவும் முக்கியமானது. அதே மாதிரி மூணு பேரையும் நம்ம அன்னைக்கு ஞாபகம் வச்சுட்டு அவளை வழிபடணும். தேவர்கள், ரிஷிகள், பித்ருக்கள், ஓகேவா? அதே மாதிரி இவர்கள் மூணு பேரையும் நம்ம திருப்திப்படுத்திக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த இந்த நாள் தான் அக்ஷய திருதியை. அந்த நாளை வந்து நீங்கள் வந்து தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பாக தானம் தர்மம் தொடர்ந்து பண்ணுங்கோ. முன்னோர்களை வந்து அன்றைக்கி நினச்சிக்கோங்க. அவளை நினைத்து நீங்கள் எந்த ஒரு காரியம் தொடங்கினாலும் அது வந்து உடனடியாக உங்களுக்கு வெற்றி அடையும். நான் உறுதியாக அதை சொல்கிறேன். அதே மாதிரி அன்று நாம் செய்யக்கூடிய தானம் தர்மம் வந்து பல மடங்கு நமக்கு நன்மை அளிக்கும். நம்ம அடுத்த தலைமுறையினரையும் நன்றாக அது வாழ வைக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், யாராவது வந்து எனக்கு படிக்க எனக்கு வந்து ஃபீஸ் கட்ட முடியல, தயவு செய்து நீங்கள் ஃபீஸ் கொஞ்சம் கட்டுங்கோ அப்படின்னு வந்து நமக்கு யார் நம்மகிட்ட யாராவது உதவி கேட்டானாக்கா தாராளமாக பண்ணுங்கோ. ஏன்னா வந்து அன்னைக்கு நீங்கள் கட்டுற ஃபீஸ் வந்து உங்களுக்கு உங்கள் குழந்தைங்க உங்கள் சன்னதிகள் வந்து பல மடங்கு உங்களுக்கு பணம் வந்து வரும். பெனிஃபிட்ஸ், மல்டிபிள் பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம தானங்கள் தர்மங்கள் கண்டிப்பாக செய்யலாம். அழிவில்லாத ஆற்றல் தரக்கூடிய தினம்தான் அன்னைக்கு. ரொம்பவும் சக்தி வாய்ந்த தினம்தான். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அந்த நாளை தவற விட்டுறவே விட்டுறாதில். என்ன தானம் செய்யலாம் என்று பார்த்தா கரெக்டாக சித்திரை வைகாசி ஒட்டி வரு வருவதால் நிறைய அப்போ நமக்கு எல்லாத்துக்கும் என்ன தேவைப்படும்னா தண்ணீர் தான் தேவைப்படும். அப்போனா நீங்கள் எல்லா இடத்துலையுமே தண்ணீர் வந்து எல்லாருக்கும் தானம் பண்ணுங்கோ.
ஏதோ ஒரு தானம் பண்ணலாம். ஏதாவது ஒரு தானம் பண்ணுங்க. தண்ணீர் ஆகட்டும், முடிந்த ஆளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்கோ. ஹேண்டிகேப்டு பர்சன்ஸ்லாம் சொல்லுவா இல்லையா, அந்த ரூபத்தில் தான் சுவாமி வருவா. நான் நிறையா அடிக்கடி என்னோட பதிவில் சொல்லிட்டு இருக்கேன். ஹேண்டிகேப்டு உடல் ஊனமுற்றோர் இருக்கா இல்லையா, அவள் மூலியமாக கண்டிப்பாக சுவாமி வந்து நம்மளை வந்து சோதிச்சு பார்ப்பா. அதனால தானம் தர்மம் பண்ணுங்க. தண்ணி, சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, துணிமணிகள் வேணும்னா துணிமணிகள் வாங்கி கொடுங்க. நீங்கள் காசு பணம் அந்த மாதிரி கொடுக்கறத விட இந்த மாதிரி பொருளாக வாங்கி கொடுங்களேன், அது ரொம்பவே நல்லது. உதவி பண்ணுங்கோ. பணம் கொடுக்கறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், கண்டிப்பாக ரொம்ப நல்லது. நம்மளும் நம்மளும் அவள் வந்து வாழ்த்துவா, நம்மளையும் நம்மளும் நல்லா இருப்போம், அவளும் நல்லா இருப்பாள். அப்போ பொதுவாக வந்து இந்த ஃபீஸ் கட்டுறது, அரிசி வாங்கி கொடுக்கலாம், துணிமணிகள் நீங்கள் எடுத்து தரலாம். அன்னைக்கு நீங்கள் என்ன தானம் செய்தாலும் பகவான் வந்து உங்களுக்கு உங்களோட தேவைகள் என்னமோ அவ உங்களுக்கு தருவார். அவளோட தேவைகளை நீங்கள் பூர்த்தி பண்ணால் உங்களோட தேவைகள் என்னங்கிறத அவர் கண்டிப்பாக அது தந்துருவார். தங்கம் பற்றி பார்க்கலாம். இப்போ பொதுவாகவே அன்னைக்கு தங்கம் தான் நம்ம வாங்கணும் அப்படின்னு சில பேர் சொல்கிறா. நம் தங்கம் வாங்கலாம், கண்டிப்பாக சேரும். ஆனாலும் அந்த தங்கம் வந்து ஒருவருக்கு தானம் செய்தால்தான் உங்களுக்கு அது வந்து பல மடங்காக தான் செழிப்பாகும். பரவாயில்ல, எனக்கு தானம் செய்ய முடியவில்லை, ஏன் நானே ஒரு ஒரு கிராம் தான் சார் வாங்குறேன் அப்படின்னாக்கா பரவாயில்ல, அதை நீங்கள் வச்சுக்கலாம், ஓகே. ஆனால் இந்த திருமாங்கல்யத்துக்கு கஷ்டப்படுறவா இருக்கா இல்லையா, அவளுக்கு உங்களால் முடிஞ்சதோ குண்டுமணி கொஞ்சம் சிறிதாவது வாங்கி கொடுங்கோ. ஒரு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு உங்களோட தங்கம் வந்து பல மடங்காக சேரும். இந்த பதிவை பாருங்க, தெரியாத விஷயத்தில் தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு அக்ஷய திருதியை நம்ம கொண்டாடுறோம், ரொம்பவும் சக்தி வாய்ந்த நாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.